Muthukumaran அவர்கள், முத்துக்குமரன், அந்த முத்துக்குமரன் அப்படின்ற ஒரே ஒரு பெயர், அவருடைய திறமை, அவருடைய உழைப்பு, அவருடைய முயற்சிகள், அதன் மூலம்தான் இந்த முத்துக்குமரன் அப்படி என்றவரை இந்த உலகத்துக்கு வந்து தெரியும். முத்துக்குமரன் மூலம்தான் முத்துக்குமரனின் அப்பா அம்மா யார் அப்படி என்பது தெரியும். இதுதான் பெயர் சொல்லும் பிள்ளை அப்படின்னுவாங்க. முத்துக்குமரன் அவர்களுடைய அம்மா அப்பா வந்திருக்கக்குள்ள அந்த மகன் மூலம் அவங்களுக்கு கிடைத்த அந்த ஒரு பெருமை, அந்த கௌரவம், இப்படி ஒரு பிள்ளையை பெற்றிருக்கின்றோமே அப்படின்ற ஒரு சந்தோஷங்களை அந்த முகத்தில் பார்க்க முடிந்தது. இதுதான் பிள்ளைக்கு உதாரணம். பெத்தவர்கள் பெயரை வைத்து பிள்ளை முன்னுக்கு வரக்கூடாது. இதுதான் என் பிள்ளை அப்படின்னு சொல்ற அளவுக்கு பிள்ளை மூலம் பெற்றவர்கள் யார் அப்படி என்பதை அறிந்து கொள்றது, இவரை பெற்றவங்க யாருப்பா அப்படின்னு கேட்கறதுதான் பெருமை. இது நம்ம முத்துக்குமரன் அவர்கள் பல பேருக்கு உதாரணம். இன்னொரு ரகம் ஒன்று இருக்கு, இருக்கக்கூடாத ரகம். யார் அப்படின்னா Vishnu. Bigg Boss season 7க்கு போனாரு. போய் அதாவது அவருடைய குடும்ப பின்பலம், அவருடைய காசு பலம், அதன் மூலம் இந்த பிக் பாஸ் ஷோக்கு வந்த பல நபர்கள்ல Vishnu வந்து ஒருத்தர். வெளியில வந்து பாத்தீங்கன்னா விதவிதமான ஆடைகளை போட்டு, வணக்கம், நான் நாமினேஷனுக்கு வருவேன், தயவு செய்து ஓட்ட போட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு 5-10 லட்சம் பிஆர் டீமுக்கு கொடுத்துட்டு உள்ளுக்குள்ள போனாரு. அப்பா அம்மாவை நம்பி, அந்த காசை நம்பி உள்ளுக்குள்ள போனாரு. எப்பயுமே அப்பா அம்மா காசுல இப்படியான இடங்களுக்கு போற நபர்களுக்கு அறிவு வந்து இருக்காது, பேச்சு திறன் இருக்காது, திறமை இருக்காது. இவர் அதுல இருந்து தப்பித்தவர் இல்லை. இவர் அதுல நம்பர் 1. உள்ளுக்குள்ள போய் பிரதீப் ஆண்டனி என்ற தன்னை தானே செதுக்கிய ஒரு நபர். இப்போ முத்துக்குமரன் எப்படியோ போன சீசன்ல பிரதீப் செருப்படி வாங்கி ஓட்டம் எடுத்த நபர் தான் இந்த Vishnu. அதற்கப்புறம் ஒரு கேவலமான ஒரு வில்லத்தனம் பண்ணாரு. இவன் பிரதீப்பை வந்து எப்படியாவது முதுகுல குத்தணும் அப்படின்றது. அதற்கு மாயாவோட சேர்ந்து பூர்ணிமான்ற ஒருத்தங்களோட காதல் மாதிரி நடித்து பிரதீப்பை வந்து எப்படியாவது வெளியில அனுப்பணும்னு இவருடைய பிஆர் டீம் வெளியில கேவலமான வேலைகள் செய்தார்கள். எக்கச்சக்கமான பிஆர் டீம் இவர், மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா, இப்படியான நபர்கள் வந்து செய்து இந்த நபர் பிரதீப் வெளியில போறதுக்கு முதல் வெள்ளிக்கிழமை சொல்வாரு, உனக்கு ஜெயில் தண்டனை எல்லாம் இல்ல, உனக்கு பெரிய தண்டனை காத்து கொண்டிருக்க அப்படின்னு. அந்த அளவுக்கு ஒரு மனிதத்தன்மை இல்லாம செயற்பட்ட நபர்கள்ல போன சீசன் இந்த Vishnu அப்படின்றவர் ஒரு முதல் ரகம். அப்ப அந்த Vishnuவால அந்த ரெட் கார்டை கொடுத்து பிரதீப்பை வெளியில அனுப்பினாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வைல்ட் கார்டு என்ட்ரி வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க, பிரதீப்புக்கு தான் மக்கள் சப்போர்ட் இருக்கு, மாயா பூர்ணிமாக்கு வெறுப்பு இருக்குன்னு. இந்த பச்சோந்தி மாறும் இல்ல, பச்சோந்தி கலர் மாறும், அதை வெற்றி பெற அளவுக்கு அப்படியே பூர்ணிமாவை கைவிட்டுட்டு அப்படியே நடுவில் நல்லவன் மாதிரி நடிச்சு கொண்டு இருந்தாரு.
அந்த நடுவில் வந்து மலேசியா வாசுதேவன் சார் அவர்களுடைய மகன் யுகேந்திரன் அவர்களிடம் மிக தரக்குறைவான வார்த்தைகளை பாவித்த நபர் தான் இந்த Vishnu. அதற்கப்புறம் இந்த அர்ச்சனான்றது அதுவும் ஒரு பிஆர் வச்சுட்டு வந்ததுதான். அது ரெண்டுக்குமே வந்து சண்டைகள் நடக்கும். அதுல இவருடைய வார்த்தை பிரயோகங்கள் அப்படின்னு வார்த்தைகளை எப்படி பாவிக்கணும் என்று தெரியாத ஒரு நபர் தான் இந்த Vishnu. அதுக்கப்புறம் வந்து எங்க தாவுறது என்ன பண்றதுன்னு தெரியல. ஆனா காசு இருக்குதுல்ல, குடும்ப சப்போர்ட் இருக்குல்ல, அதனாலேயே வீட்டுக்குள்ள இருந்து தின்னு கொண்டிருந்த ஒரு ஆள் தான் இந்த Vishnu. அதுக்கப்புறம் வயல்காடு இந்த டிக்கெட்டு ஃபினாலே, அந்த டிக்கெட்டு ஃபினாலேக்கு முதல் வந்து இந்த ஃப்ரீ டாஸ்க், அதில் இவருடைய அக்கா மேட் ரெண்டு பேர் வருவாங்க. அவங்க வந்து எல்லாத்தையும் சொன்னதுக்கப்புறம் பூர்ணிமாவை சும்மா கலட்டி விட்டவர். அதுக்கப்புறம் பூர்ணிமாவை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாரு, ஏதோ இவர் உத்தமர் நல்லவர் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் மணி மாஸ்டர்ன்ற ஒருத்தர் போட்ட பிச்சையில அதுல டிக்கெட்டு ஃபினாலே வின் பண்ணாரு. தான் நானும் இருக்கேன்ற மாதிரி அந்த டொஃபைக்குள்ள என்னதுக்கோ வந்தாரு, வெளியில போனார். வெளியில போனவர் என்ன ஏதாவது படம் நடிப்பாருன்னா ஒண்ணுமே இல்லை, ஏதோ ஒரு படத்தை வாங்கி போட்டு அது ஒரு கதையுமே இல்லை. வீட்டுக்குள்ள இருந்து இப்ப பிஆர் வேலை பண்றாரு. அதை தமிழ்ல எம்ஏ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வேலை பண்ணி கொண்டிருக்காரு இவர். சரியா? யாருக்குன்னா சௌந்தர்யாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 17 லட்சம் 20 லட்சம் செலவுகள் பண்ணி அந்த அம்மா டைட்டில் வின் பண்ண போறதில்ல, ரன்னராக வர போறது இல்லை. இவர் வந்து ஒருத்தருக்கு பிஆர் வேலை பண்ணா எப்படி இருக்கும்? இப்படித்தான் இருக்கும். இப்படி பண்ணி கொண்டிருக்காரு. இதுதான் இவருடைய வரலாறு. பிக் பாஸ்க்குள்ள வர முதல் இவர் என்னத்தை கிழிச்சாருன்னா, ஆயிஷா அவர்கள் பிக் பாஸ் 6 தமிழுக்கு வந்து ஆயிஷா அவர்கள் நடித்த ஒரு சீரியல்ல இவர் வந்து ஒரு சப்போர்ட்டிங் ரோல் பண்ணியிருப்பாரு. பொதுவா ஒருத்தங்க ஹீரோவா நடிச்சாங்கன்னா அந்த ஹீரோ தான் பேசப்படுவாங்க. ஆனா இந்த ஆள் வந்து பேசப்பட மாட்டாரு. ஏன்னா திறமை இருந்தா தான் அவங்க தெரிவாங்க. இந்த ஆளுக்கு பதிலா ஆயிஷா தான் பேசப்பட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த ஆளோட லட்சணம் இதுதான். இன்னைக்கு இந்த நபர், இந்த Vishnu நபர் உள்ளுக்குள்ள போயிருக்காரு. உள்ளுக்குள்ள போய் தான் வழியில 10 லட்சம் 15 லட்சம் 17 லட்சம் செலவு பண்ணி இந்த சௌந்தர்யா அப்படின்ற ஒரு ஆளுக்கு, பக்கா ஃபேக்கா இருக்கிற ஒரு ஆளுக்கு அவங்கள பெத்த அப்பா அம்மா தம்பியை வந்து சொல்லிட்டாங்க, நீ வந்து வீட்டை வேற மாதிரி இருப்ப, இப்ப வேற மாதிரி இருக்கிறியே அப்படின்னு பக்கா ஃபேக்கு பக்கா டுபாக்கூருன்னு சொல்லிட்டாங்க. தம்பி தம்பி அக்கா தம்பின்னு சொல்லிக்கொண்டு கலாச்சார சீர்கேடுகள் நடக்குது. அதை பல மக்கள் பேசி கொண்டிருக்காங்க. அதற்கான வீடியோ ஆதாரங்கள் அத்தனையும் இருக்கு. இப்ப சோசியல் மீடியால மக்கள் தெரிவிக்க விட்டு கொண்டிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் போன சீசன் Vishnu பிக் பாஸ்ல என்ன உருப்படியா பண்ணலையோ, ஒரு டாஸ்க் உருப்படியா பண்ணல. மணி மாஸ்டரால டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணாரு. இப்ப இந்த அம்மாவும் அதே மாதிரி தான், ஒன்னும் உருப்படியா பண்ணல. பேச தெரியாது, பண்றது ரவுடித்தனம், எச்சத்தனம், பொறுக்கித்தனம், பித்தலாட்டம், பொய். இதுதான் சௌந்தர்யா. போன சீசன் இந்த ஆள் என்னத்தை பண்ணிச்சோ அதை தான் இந்த அம்மா பண்ணுது. இனம் இனத்தோட சேருமன்ற மாதிரி அதுதான்.
அப்போ இவ்வளவு தூரம் செலவு பண்ண இதுக்கு ரன்னரா கூட வரையில முடியல, டைட்டில் வின்னரை நினைச்சு கொண்டிருந்த ஆளுக்கு இது ஒண்ணுமே இல்லை அப்படின்னோடனே அதற்கு காரணமா இருக்கிற நபரை பார்த்தா கோவம் வருமா இல்லையா? அதுவும் இந்த சில பணக்காரங்களுக்கு மிடில் கிளாஸ் வர்க்கம் ஏழைகள் முன்னுக்கு வாரது பிடிக்காது. அதுல இந்த Vishnu என்றவர் முதலாவது ரகம். அப்ப அந்த நபருக்கு வந்து முத்துக்குமரனை பார்த்தோன்னா அவ்வளவு எரிச்சல். வெளியிலேயே முத்துக்கு எதிராக, முத்துவின் ஆதரவாளர்களுக்கு எதிராக நிறைய வேலை பண்ண நபர் தான் இந்த Vishnu. உள்ளுக்குள்ள ஆமா கண்ணாடியை மறந்துட்டாரா, அழகா இருக்குமின்னு, ஐயோ கடவுளே பார்க்க சகிக்கலையா, கண்ணாடியை போட்டுட்டு வந்திருக்கலாம், கண்ணு தெரிஞ்சிருக்குமோ, தெரிஞ்சிருக்குமே நினைக்கிறேன். சரி, அப்ப அவர் வந்து அந்த கண்ணாடி இல்லாம தான் வந்தாரு. அதுவே வந்து தூங்கி எழுந்து போட்டு அப்படியே வந்த மாதிரி தான் இருந்துச்சு. இல்ல கண்ணாடி போடுறதுல தப்பு இல்லையா, நம்மளும் போட்டுட்டு தானே இருக்கோம். இல்ல கண்ணாடியை கழட்டி வச்சா தெரியாது, கரெக்டா தெரியாது இல்ல. மறந்துட்டாரா, இல்ல முத்து மேல இருக்கிற அந்த வன்மத்துல அப்படியே அதை போடாம வந்துட்டாரா, இல்ல எவனாவது கண்ணாடி போடாட்டம் நல்லா இருக்கும்னு சொன்னானான்னு தெரியல, அப்படியே வந்துட்டாரு. வந்தவருக்கு கண்ணு கரெக்டா தெரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஏன்னா சௌந்தர்யாவை பார்த்து நல்லா விளையாடுறா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப இவர் என்னத்தை பார்த்துருப்பாருன்னு நம்ம நம்புறது? வந்து முத்து மீது அப்படி ஒரு வன்மம், வாயை மட்டும் வச்சே பழச்சிட்டீங்க, நீங்க பேச விட மாட்டீங்க அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான வன்மங்களை கொட்டி தீத்தாரு. எண்ணம் போல வாழ்க்கை என்னுவாங்க. Muthukumaran அவர்களை இந்த சீசன் 8ல 3 தடவை டாஸ்கில் பிக் பாஸ் பாராட்டி இருக்காரு. இது வரைக்கும் நடந்த 17 டாஸ்கில் 12/3 டாஸ்க் Muthukumaran அவர்கள் வின் பண்ணியிருக்காங்க. இவர் கண்ணாடி போடாத காரணத்தினால என்னவோ தெரியல, இவருக்கு முத்துனா யாருன்னு தெரியலையோன்னு எனக்கு தெரியல, இல்ல வன்மம் காரணமாக அறிவில்லாம மங்கி போட்டான்னு எனக்கு தெரியல. அப்படி மிகவும் கீழ்த்தரமாக இன்னைக்கு இந்த Vishnu ஒருத்தர் நடந்துகிட்டாரு. அதை பார்க்குற மக்கள் செருப்படி கொடுத்து கொண்டிருக்காங்க. செருப்படி வாங்குறது அவருக்கு வழக்கம் இல்லை, ஒரு வருஷம் வாங்கி கொண்டு தான் இருக்காரு. இந்த வருடமும் தரமா வாங்கி கொண்டிருக்காரு. சரிங்களா? இதுதான் இந்த ஆள் உள்ளுக்குள்ள போய் பண்ணது, வேற எதுவுமே பண்ணல. அப்புறம் அந்த காதல் நாடகம் ஏதோ ஒன்று நடந்துச்சு, அதுவும் ஒரு பிஆர் வேலை தான். திறமை இல்லாதவர்கள், தகுதி இல்லாதவர்களை பிக் பாஸ் போன்ற ஒரு ஷோக்குள்ள விட்டா என்னென்ன ஒரு குடும்பங்களுக்கு தேவையில்லாத விடயங்களை பண்ணுவார்களோ அத்தனை விடயங்களும் இந்த Vishnu Soundarya விடயத்துல இன்னைக்கு கூட அதிகமா நடந்துச்சு. அதாவது இந்த அம்மா சௌந்தர்யான்றவங்க அவங்களோட அப்பா அம்மாக்காக கூட எதிர்பார்க்கல, இந்த ஆள் வருவார் அப்படின்னு இந்த இவங்க வந்து பிளான் போட்டாங்க. அதாவது லவ் சொல்ல போறேன்ற பிளானை அதையும் பார்த்து போட்டு வந்து தெரியாத மாதிரி நடிக்குது இந்த ஆளு. அப்ப என்னத்த சொல்றது? இன்னும் ஒரு 4-5 வருஷத்துக்கு அப்புறம் நான் வந்து படம் எடுப்பேன். அதுல ஃப்ரெண்டோட ரோலுக்கு அப்பாவுக்கு ஃப்ரெண்டாவோ, ஃப்ரெண்ட் என் கதாநாயகன் நடிக்கிற ஃப்ரெண்டுக்கு வந்து அப்பா ரோலோ, இல்லை அப்பாட ரோலுக்கு இந்த வேலை செய்கிற மாதிரியான ஆட்கள் ரோலோ சப்போர்ட்டிங் ரோலோ தேவைப்படும். அப்போ நான் வந்து இவரை காண்டாக்ட் பண்ணி இவரை நடிக்க வைக்கிறேன், சான்ஸ் கொடுக்குறேன், சரிங்களா? இல்லை அப்படின்னா வெளியில் முத்துக்குமரன் அவர்கள் டைட்டில் வின் பண்ணதுக்கப்புறம் ஹீரோவாக நடிப்பார். அவருடைய வீட்டை போய் சான்ஸ் கொடுங்கன்னு கேளுங்க Vishnu. அவர் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிங் ரோலு இல்லை நான் ஃப்ரெண்ட் ரோலு கொடுப்பாரு. இல்லைன்னா அடுத்த சீசனும் யாருக்காவது பிஆர் வேலை பண்ணிக்கிட்டு மக்கள்கிட்ட செருப்படியை வாங்கி கொண்டு இருங்க. வேற என்னத்தை இவரை பற்றி சொல்றது? ஒன்றுமே இல்லை, சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை. ரவீந்தர் சார் அவர்கள் அழகா நேற்று ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. அப்பா நம்ம எதிர்பார்த்தோம், ஆனால் இந்த அளவுக்கு கேவலமாக இந்த ஆள் பண்ணுமென்னு நான் எதிர்பார்க்கல. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொன்று வரப்போகுது. அது என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. ஸோ மக்களே, ஒன்றே ஒன்று தான், தயவு செய்து உங்களுடைய ஓட்டை முத்துக்கு மட்டும் போடுங்க. இந்த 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 Vishnu இந்த சௌந்தர்யாவோட பித்தலாட்டங்கள் எல்லாம் பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க மக்களே. நெஞ்சு பொறுக்குது இல்லை இப்படியான நபர்களை பார்க்கக்குள்ள. நன்றி.